பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு காளியம்மாள் சொல்லும் உண்மைகள், அரசியல் களத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட வியாபாரத்தில் விலை போகாதவர்களினுடைய பேச்சு என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். ஒரு வழியாக சகோதரி காளியம்மாள் அவர்களினுடைய அரசியல் போக்கினுடைய மௌனம் நேற்று ஜூனியர் விகடனுடைய அந்த அச்சு பதிவுகளை சமூக வலைதளங்களில் வருகின்ற பிளக்கார்ட்ஸில் கலைக்கப்பட்டிருக்கின்றது. சமூக வலைதளத்தில் காளியம்மாள் அவர்களினுடைய பேட்டி குறித்து தலைப்பு போட்டு படங்களோடு தலைப்பும் வந்திருந்தது. அந்த தலைப்பில் இரண்டு முக்கியமான அரசியல் கட்சியை குறித்து காளியம்மாளுடைய கருத்தாக பதிவு செய்யப்பட்டது. ஒன்று அரசியல் களத்தினுடைய யதார்த்தத்தை புரியவில்லை, சீமான் அவர்களுக்கு அரசியல் கள யதார்த்தம் புரியவில்லை என்று சொல்லி ஒரு தலைப்பு. அதன் பிறகு விஜய் அவர்களினுடைய அரசியல் வேகம் பத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. இரண்டு தலைப்பையும் வச்சு ஜூனியர் விகடன் அந்த விளம்பரத்தில் போட்டிருந்தது. சரி, எப்பயுமே ஜூனியர் விகடன் பேசுகிறவங்க பேசுறது ஒன்றா இருக்கும், தலைப்பு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறது மாதிரி ஒரு தலைப்பு வைக்கும். அதனால் அச்சு ஊடகத்தில் வர ஒட்டி அந்த கட்டிங் வர ஒட்டி நம்ம அதை படிச்சுட்டு பேசலாம் அப்படின்னு தான் நம்ம இருந்தோம். இப்போ அதுவும் வந்துருச்சு, அதையும் படித்தாச்சு. ஏறக்குறைய ஜூனியர் விகடன் வைத்த தலைப்பிற்கும் சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசிய அந்த உரையாடலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடெல்லாம் நம்மளால் பார்க்க முடியலை, அது நல்லாவே தெரியுது. சரி, இதில் காளியம்மாள் அவர்களினுடைய கடந்த கால அரசியல் அணுகுமுறை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த இரண்டு தலைப்பினூடாக காளியம்மாள் அவர்கள் உண்மையை தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சரி, கள அரசியல் என்ன, இவங்க எதை குறித்து பேசினாங்க? இப்போ நம்ம ஒரு பயணத்தின் போது ஒரு கடையில், ஒரு டீ கடையில் மாலை முரசு அப்படிங்கிற பத்திரிகையினுடைய கட்டிங் எல்லாம் தொங்கும். அதாவது அந்த பேப்பரை வாங்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு முக்கியமான செய்தியை எடுத்து ஒரே ஒரு தலைப்பை மட்டும் வச்சு தொங்க விட்டுருப்பாங்க. அதில் வாலிபர் வெட்டி கொலை அப்படின்னு இருக்கும். வாலிபர் வெட்டி கொலை அப்படின்னு சொன்னால் அதை படித்த உடனே என்னமோ போகுதுன்னு போய் நம்ம அந்த பேப்பரை வாங்கிடுவோம் அப்படிங்கிறது. இப்போ அதில் ரெண்டு உண்மைகள் இருக்கும். அதாவது இன்னொருத்தர் வெட்டி வாலிபர் கொலையா அல்லது வாலிபர் வெட்டி இன்னொருத்தர் கொலையா அப்படின்னு சொல்லி அந்த கட்டிங்கை படிக்கும் பொழுது தெரியாது. நம்ம அந்த பேப்பரை வாங்கி அந்த ஏதாச்சும் ஒரு பெட்டி செய்தியில் இருக்கிறத அதை போய் தேடி வாங்கி படிக்கும் பொழுது தான் உண்மை தெரியும். அதே போல் காளியம்மாள் சொன்ன அந்த இரண்டு தலைப்பு இருக்கு இல்லையா, கள அரசியலினுடைய யதார்த்தத்தை புரியாதவர் சீமான் அப்படின்னு சொன்ன அந்த தலைப்புக்கும் விஜய் அவர்களுக்கு வேகம் குறைவு அப்படின்னு சொன்ன அந்த தலைப்பிற்கும் எந்த பாயிண்டில் திருமதி காளியம்மாள் அவர்கள் உண்மையை பேசியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அவர்களுடைய அரசியல் அணுகுமுறை, கடந்த காலத்தினுடைய அரசியல் அணுகுமுறையை நம்ம பார்த்தா தான் அது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மௌனம் இன்னைக்கு ஜூனியர் விகடனுடைய அந்த பேட்டியில் கலைத்திருக்கிற இந்த மௌனம் எப்போது கலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்தோம்னா, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காளியம்மாள் அவர்களை வந்து திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய சோசியல் மீடியாவிலும் சரி, அச்சு ஊடகத்திலையும் சரி, காட்சி ஊடகத்திலையும் சரி, சீமான் அவர்களுக்கும் காளியம்மாள் அவர்களுக்கும் மோதல் அப்படின்னு எல்லாம் செய்தி வந்தது. சரி, அப்பொழுதெல்லாம் இவங்க வந்து ஒரு மௌனத்தை கலைச்சி, இல்லைங்க நான் கட்சியில் தான் இருக்கிறேன், இது எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியோ அல்லது ஜூனியர் விகடன்லையோ அல்லது புதிய தலைமுறையிலையோ பேட்டி கொடுத்திருந்து அந்த மௌனத்தை கலைச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதன் பிறகு இன்னொன்று வந்து இன்னொரு காணொலி பதிவு, இவங்க அங்கங்கே காசு வாங்கி அங்கங்கே போகிற இடமெல்லாம் தனக்குன்னு ஒரு ஆளை சேர்த்து காசு வெளிநாடுகளிலிருந்து கட்சியின் பெயரை சொல்லி காசு வாங்கி அங்கங்கே இருக்கிறவர்களுக்கு சின்ன சின்னதாக பொருள்களை உதவி செய்கிறேங்கிற பேரில் செல்போன் வாங்கி கொடுத்து அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்கிக்கிறாங்க, கட்சிக்கு ஆள் சேர்க்கலை அப்படின்னு சொல்கிறது போல அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலி பதிவு வந்த பொழுது அது குறித்து இல்லை நான் அது மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, இல்லை நான் அது மாதிரி செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கோ காளியம்மாள் அவர்கள் ஒரு ஊடகத்தையோ அல்லது அச்சு ஊடகத்தையோ காட்சி ஊடகத்தையோ அல்லது அவங்க இயங்குகின்ற சமூக வலைதளத்திலேயோ பயன்படுத்தி இந்த செய்தியை வெளியில சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுவும் இல்லை. அதன் பிறகு வந்து இங்கிட்டு கன்னியாகுமரி குளச்சல் பக்கத்து ஒரு காதுகுத்து நிகழ்வு அல்லது பூப்பு நீராட்டு விழாவோ ஏதோ ஒரு நிகழ்வு, அதில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், அதிமுக இது திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் இவங்களோடு சேர்ந்து காளியம்மாள் அவர்களும் கலந்துக்கிறாங்க. அந்த காளியம்மாள் அவர்களுடைய பெயருக்கு கீழே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி எதுவும் போடலை. இது குறித்தெல்லாம் பிரச்சனை வரும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பாக காளியம்மாள் வந்து நான் கட்சியிலிருந்து விலகிக்கிறேன், இதுக்கு முன்னாடி வந்த எந்த விமர்சனத்திற்கும் எந்த பதிலும் சொல்லாமல் வந்து நான் கட்சியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதன் பிறகு ஒரு கனத்த மௌனம், ஒரு பெரிய 2, 4, 5 மாதங்கள் இடைவெளி. இப்பொழுது வந்து ஜூனியர் விகடனுக்கான பேட்டி இப்படி இருக்கிறாங்க. இப்போ முதல் காணொலி பதிவு, அதாவது ஆடியோ வெளியாயிருச்சு, காளியம்மா அவர்களை வந்து சீமான் அவர்கள் திட்டிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு சொல்லி பேசிக்கிறதுக்கு பின்னாடி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார், அவர்கள் பேசப்பட்டார், அவங்க வந்து பல்வேறு கூட்டங்களில் கலந்துக்கிட்டாங்க, நிறைய கூட்டங்களில் பேசியிருக்கிறாங்க, கட்சி கூட்டங்களிலே பேசியிருக்கிறாங்க. அது குறித்து பேசவே இல்லை. அதன் பிறகு இரண்டாவது காணொலி வந்து இந்த பதிவு வந்து வந்த பிறகு அவங்க மறுபடியும் சில கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க, மாவீரர் நிகழ்வில் கலந்துக்கிறாங்க, தலைவர் பிறந்த நாள் நிகழ்வில் கலந்துக்கிறாங்க, திருவையாறு தொகுதி கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க, இதெல்லாம் கலந்துக்கிறாங்க. எது குறித்தும் அது குறித்து எந்த விளக்கமும் அது போதுமானதும் கொடுக்க முடியல. இப்போ இதெல்லாம் கடந்து போய் தான் இன்னைக்கு வந்து ஜூனியர் விகடனுக்கு இந்த பேட்டியை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கள அரசியல் யதார்த்தம் புரியவில்லை அப்படிங்கிற கேள்வியை அப்படியே வச்சுக்குவோம். இப்போ கீழே வருவோம். கீழே என்ன வருவோம்னா, விஜய் அவர்களினுடைய வேகம் குறைவு அப்படின்னு சொல்றாங்க. அது எதற்காக சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே கட்சியிலிருந்து வெளியில் போகிறவங்க ஒரு 3 வகையான நபர்களை நம்மளால் பார்க்கலாம். ஒன்று வந்து கட்சியில் இருக்கின்ற தனி மனிதர்களோடு போட்டி பொறாமல் அல்லது சண்டை, அதனால தன்னால் இந்த கட்சியில் தொடர்ந்து இயக்க முடியலை, இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப உடனேயே ஒரு கட்சியில் போய் ஏதோ ஒரு கட்சி கிணத்துல குதிக்கணும்னு நினைக்கிறவன் எந்த கணமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு குதிக்கிற அந்த நிலையில் போய் இன்னொரு கட்சியில் சேர்றவங்க, அது ஒரு ரகம். இன்னொன்று வந்து இல்லை நான் எந்த கட்சியிலையும் சேரலைங்க, எனக்கு அரசியலே பிடிக்காதுங்க, நான் ஒதுங்கி நிற்கிறேங்க அப்படின்னு சொல்லி போய் வெளியில் போய் நிற்கிறது இன்னொரு ரகம். மூணாவது ரகம் யாருன்னா கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இன்னொரு கட்சியில் பேரம் பேசுறது. எனக்கு வந்து இவ்வளவு மார்க்கெட்டிங் ரேட்டு இங்கே இருக்குது, இந்த கட்சியில் நான் வரட்டுமா அந்த கட்சிக்கு வரட்டுமா அப்படின்னு பேரம் பேசிட்டு அடுத்து வந்து கட்சியை விட்டு விலகிறேன் அப்படிங்கிறது ஒரு ரகம். இந்த 3 ரகம் இருக்கு இல்லையா, இந்த 3 ரகத்திலையும் மாறுபட்டவர் காளியம்மாள். அதனால தான் விஜய் அவர்களுக்கு அரசியலில் வேகம் குறைவு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன இதில் மாறுபட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் அதிமுகவோடு சேருகிறேன், நான் வந்து என்ன செய்யட்டும், நேராக போகிறது. இது நம்ம விஜயபாஸ்கர் மூலமாக நேரடியாக போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறது. பழனிசாமி அவர்களை சந்திச்சுட்டு நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு வரப்போகிறேன், எனக்கு இன்னென்ன இதை நீங்கள் செய்யுங்க, இத்தனை ரூபா கொடுங்க, இத்தனை கோடி கொடுங்க, இதெல்லாம் பேச வேண்டியது. சரிங்க, நீங்கள் நாங்கள் என்னன்னு பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது விஜயபாஸ்கரை வந்து அவர்கள் மூலமாக சரி நானும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், அங்கேருந்து என்னென்னு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறது. இது ஒரு புள்ளி. அடுத்து இன்னொரு புள்ளியில் வந்து நேராக வந்து விஜய், நடிகர் விஜய் அவர்களை பார்க்கிறது. அதுலேயும் விஜய் அவர்களினுடைய பர்சனல் செக்ரட்டரியாக அரசியல் ஆலோசகராக இருக்கின்ற ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் மூலமாக பார்த்தா தெரிஞ்சிடும், அல்லது புஸ்ஸி ஆனந்த் மூலமாக பார்த்துட்டா தெரிஞ்சிடும், அல்லது ஆதவ அர்ஜுனா மூலமாக பார்த்துட்டா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய, அதாவது மீனவ குல சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு நடிகரின் மூலமாக அவர் வந்து விஜய் அவர்களுக்கு நண்பராக இருக்கும் பட்சத்தில் அவர் மூலமாக போய் சந்திக்கிறது. சந்திச்சுட்டு நான் உங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்துடுறேன், எனக்கு என்னென்னலாம் டிமாண்டு, எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. சரி அங்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறது. இதற்கு இடையில நேராக ராஜீவ்காந்தி, பெயிண்டர் ராஜீவ்காந்தியை சந்தித்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூலமாக போய் அங்கே முக்கியமான ஆட்களோட உதயநிதி ஸ்டாலினோட பேச்சுவார்த்தை நடத்தி எனக்கு இதெல்லாம் செஞ்சிடுங்க, நான் வந்து இந்த நேரத்தில் இங்கே வந்துடுறேன். ஒரே நேரத்தில் கட்சி விட்டும் வெளியில் போகாமல் கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு 3 பேருக்கிட்ட பேரம் பேசுறது. 3 பேர்கிட்ட பேரம் பேசிட்டு இதெல்லாம் கட்சி உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வந்து கட்சிக்கு உச்சபட்சமாக எல்லா நடவடிக்கையும் தெரிஞ்சு போன உடனேயே கட்சியை விட்டு விலகிக்கிறேன்னு ஒரு பதிவை போட்டுட்டு நின்றது. நின்ற பிறகு ஒன்றும் ஓயறது இல்லை. இந்த 3 பேர் ஏற்கனவே போய் டிமாண்ட் வச்சுட்டு வந்தோம் இல்லையா, இந்த 3 பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து நம்மளோட டிமாண்டை ஏற்றுக்கிட்டு நம்மளை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதற்கு இடையில என்ன நடந்திருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து சரி நீங்கள் சொன்ன டிமாண்டை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது விஜயபாஸ்கர் மூலமாக இதை வந்து டீல் பண்ணதுனால விஜயபாஸ்கர் கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீங்கள் காளியம்மாள் அவர்களை கூட்டிட்டு வாங்க, அவங்க சொன்னதை நம்ம செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது விஜயபாஸ்கர் வந்து நேரடியாக காளியம்மாள் அவர்களை தொடர்பு கொள்கிறாரு. விஜயபாஸ்கர் அவர்களுடைய எந்த அலைபேசியையும் எடுக்கலை காளியம்மாள். சரி, என்னடா இப்படி நடந்துச்சு? ஏன்னா விஜயபாஸ்கருக்கு வந்து காளியம்மாள் அவர்களினுடைய வீடு தெரியாது. இன்னொருத்தர் மூலமாக அந்த கட்சியில் இருக்கின்ற முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் மூலமாக தான் போய் அணுகியிருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் மூலமாக, என்னங்க காளியம்மாவை நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் காளியம்மா வந்து சேர்ந்துருவோம், நீங்கள் இப்போ காளியம்மா வந்து ஃபோனே எடுக்கலை அப்படின்னு விஜயபாஸ்கர் நொந்த பிறகு அவர் இருக்கார் இல்லையா, யார் முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர், இன்னைக்கு வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய அந்த அண்ணன் வந்து காளியம்மாவுக்கு ஃபோன் அடித்த உடனே காளியம்மா எடுக்கலை. மறுபடியும் நாகப்பட்டினத்துக்கே பயணம் பண்ணி, நான் வந்து நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் இருக்கிறேன், நீங்கள் வந்து எப்போ வர்றீங்க, என்னைக்கு சந்திக்கிறீங்கன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க, அதனால உங்களை நான் சந்திக்கணும்னு சொன்ன உடனேயே என்ன நடந்திருக்குன்னா, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இல்லை நான் இப்போ வெளியூரில் இருக்கிறேன், இப்போ என்னை சந்திக்க முடியாது, நான் வந்து ஒரு 4 நாள் 5 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு இங்கே விஜயபாஸ்கர் தரப்புக்கு சொல்லிட்டுட்டு உடனேயே அங்கே வந்து விஜய் தரப்புக்கு உடனே பேசி, நீங்கள் எனக்கு விரைந்து பதில் சொல்லுங்கள், இப்போ அதிமுக காரவங்க என் வீடு வரலையும் வந்துட்டாங்க, நீங்கள் வேகமாக பதில் சொல்லாட்டினா தான், நீங்கள் வேகமாக பதில் சொல்லாட்டினா வேற கட்சிக்கு நான் போக வேண்டிய சூழல் ஆகிடும், உங்களுக்காக தான் நான் காத்திருக்கிறேன், இந்த காளியம்மா உங்கள் கட்சியில் சேரணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கே டிமாண்ட் பண்ணுது. அங்கே என்ன, இப்போ விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய முடிவாக எடுக்கக்கூடியதாக ஒன்றும் இல்லை. அப்புறம் ஆலோசகர்னு ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட பேசணும், புஷியானந்தர்கிட்ட பேசணும், ஆதவ அர்ஜுனா கிட்ட பேசணும். இவங்க சொல்கிற டிமாண்டுக்கு வந்து, அதாவது நீ வந்து கட்சியில் சேர்ந்துக்கிறேன், நேரடியாக வந்து கட்சியில் சேர்ந்துக்கிறேன்னா வந்து உடனே சேர்த்துருப்பாங்க. இவங்க சொன்ன டிமாண்டுக்கு வந்து பேசிட்டு டிமாண்டு ஓகேன்னு சொல்லி இவங்களை கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு தான் 3 பேரோடையும் ஆலோசனை தேவைப்படுதுங்கிறதன் அடிப்படையில் அந்த டிமாண்ட் வந்து அப்படியே வைக்கப்பட்டது. அப்போ என்னன்னா, இதுக்கு இடையில வந்து விஜய் தரப்பு கிட்ட இருந்து காளியம்மாள் அவர்களுக்கு எந்தவித சமிக்கையும் வரலை. இதற்கு இடையில அதிமுக சொன்ன ஆஃபரையும் உங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதிமுக சரி போயிட்டு போ, நீ நான் வந்த, நீ நான் கேட்ட, நாங்கள் ஓகேன்னு சொல்லும் பொழுது நீ வேற இடத்துக்கு போறேன்னு சொல்கிற, அதனால நீ இனி வந்து நான் இந்த ப்ராஜெக்டை எடுக்க மாட்டேன்னு காளியம்மாள் அவர்களை கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு அறிமுகப்படுத்தி விட்ட அந்த அமைச்சர் வந்து வேணான்னு விட்டுட்டார், அந்த ப்ராஜெக்ட் வேண்டான்னு விட்டுட்டாரு. இப்போ வந்து விஜய் தரப்பு ஏன் சகோதரி காளியம்மாள் அவர்கள் வந்து விஜய்க்கு அரசியலில் வேகம் பத்தாது அப்படின்னு சொன்னது வந்து அவர் வேகமாக நடைபெறலை அப்படின்னெல்லாம் இல்லை, இவங்களை சேர்த்துக்கிற அந்த பணியில் அவர் வேகம் காட்டலை. உடனடியாக காளியம்மாள் அவர்களை வைத்த அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு காளியம்மாவுக்கு வந்து பணமும் அந்த பொறுப்பும் அந்த இடமும் கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து விஜய் தரப்பு வந்து வேகமாக செயல்பட்டு சொல்லலை. அதனால் காளியம்மாள் அவர்களினுடைய கருத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையிலையும் விஜய்க்கு அரசியலில் வேகம் பத்தாது. எதுக்கு வேகம் பத்தாது? காளியம்மாவை சேர்ப்பதற்கு வேகம் பத்தாதா, இல்லை களப்பணியில வேகம் பத்தாதா அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தவே இல்லை. இதன் பிறகு வந்து கள அரசியலினுடைய யதார்த்தம் வந்து சீமான் அவர்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி, இதில் எனக்கு என்னென்னா ரொம்ப பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, உண்மையிலேயே காளியம்மாள் கள அரசியலினுடைய யதார்த்தம் என்பதை தான் வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறோம், நாம் வந்து இருக்கிற இடத்துல பல லட்சக்கணக்கில் காசு வந்து பல்வேறு நாடுகளில் இருந்து கொட்டவே வேண்டும், கொட்டுகின்ற எந்த காசுக்கும் நான் கணக்கு சொல்லக்கூடாது, அந்த காசில் வந்து எனக்கு பின்னாடி நான் சொல்கிறத கேட்கறதுக்கு ஒரு 5-6 நபர்களை வைத்துக்கணும், ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த 5-6 நபர்களை வைத்துக்கணும், அந்த 5-6 நபர்களுக்கும் என்ன தேவையோ அதை இவங்க தான் செஞ்சணும். ஏன்னா இவங்களே வந்து காசு அங்கே இங்கே வாங்குறது அந்த 4-5 பேருக்கு தானே தெரியும், அந்த 4-5 பேர்களுக்கும் காசை கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும். இது பற்றி தலைமை கேட்கவே கூடாது. இது குறித்து வேற யாரும் பக்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர் அல்லது அண்டை பொறுப்பாளர், ஒரு தேர்தலை வந்து முறைப்படி எதிர்கொண்ட பொறுப்பாளர், தேர்தலுக்கு இவர்களை வைத்து அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது தேர்தலினுடைய போக்கை வந்து முறைப்படுத்திய பொறுப்பாளர், தேர்தலில் மயிலாடுதுறை தேர்தலில் இப்போ இவங்க நிற்கிறாங்கன்னா மயிலாடுதுறை தேர்தலில் வரவு செலவு பார்த்த பொறுப்பாளர், இப்படி யாருமே எங்கேருந்து உங்களுக்கு பணம் வருதுன்னு கேட்கக்கூடாது, எதுன்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் கேட்டுட்டா கள அரசியல் புரியாது. கள அரசியல் புரியாதுன்னா என்ன, நான் பாட்டுக்கு வர்றது போகிறதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே போல் ஒரு போராட்டக்களம், ஒரு ஆர்ப்பாட்டக்களம், ஒரு பொது மேடை அப்படின்னு சொன்னால் சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாடியே வந்துடுவாங்க. சில சகோதரிகள் வந்து கூட்டத்தை வந்து ஏற்பாடு செய்கிற மாதிரி வந்து வந்துடுவாங்க. ஆனால் திரு சகோதரி காளியம்மாள் மட்டும் ஆர்ப்பாட்ட களமாக இருந்தாலும் சரி, போராட்ட களமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்ட மேடையாக இருந்தாலும் சரி, சீமான் அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி வருவாங்க, அல்லது சீமான் அண்ணன் வந்து அந்த இடத்துக்கு வர விட்டி வருவாங்க. இது வந்து கல அரசியல் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த யதார்த்தத்தை பற்றி நம்ம கேள்வி கேட்டுட்டோம்னா உங்களுக்கு கல அரசியல் யதார்த்தம் புரியலை அப்படின்னு. இப்போது கல அரசியல் யதார்த்தம் புரியாத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவர்களை எத்தனை முறை வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாரு. சரி, சீமான் அண்ணனுக்கு கல அரசியல் யதார்த்தம் புரியலைன்னுட்டு இவங்க எந்த நொடியில் முடிவெடுத்து வெளியில் கிளம்பி இருக்கணும்? அந்த ஆடியோ வந்துச்சு, அது மனசு பாதிக்கப்பட்டதுன்னா அதன் பிறகு பல கூட்டங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க. ஆடியோ வந்துருச்சு, அதன் பிறகு எனக்கு ரொம்ப மனசு பாதிக்கப்பட்டதுன்னா அதன் பிறகு 3-4 பெரிய கூட்டங்களில் கலந்துக்கிட்டீங்க, thanjavur கூட்டத்தில் கூட கலந்துக்கிட்டீங்க. அப்போ இது எல்லாம் தாண்டி இந்த மூணாவது நான் 3 ரகம் சொன்னேன் இல்லையா, கட்சியை விட்டு வெளியில் போகிறவங்கள, இவங்க மிக முக்கியமான ரகம்னு நாம ஏன் சொல்கிறதுனா, கட்சிக்குள்ளேயே மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்துக்கிறது, கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே 3 கட்சிக்கிட்ட பேரம் பேசுறது, இந்த 3 கட்சிக்கிட்ட பேரம் பேசி எந்த கட்சி நாம் கேட்ட அதாவது இது விஜயகாந்த் அவர்களுக்கு கூட கூட்டணி குறித்து எந்த கொள்கையும் இல்லை, எந்த அடிப்படையும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட 3 கட்சி ஒரே நேரத்தில் அவர்கிட்ட கூட்டணிக்கு கேட்க வந்துச்சு. கேட்க வரும்பொழுது என்ன நடந்துச்சுன்னா, ஒரு கட்சிக்கிட்ட பேச்சுவார்த்தை முற்று முழுதாக முடித்த பிறகுதான் இன்னொரு கட்சிக்கிட்ட போய் பேசினார். நீ 26 சீட்டு தான் தருவியா? சரி, அவளோட நின்னுக்க, நான் இன்னொரு கட்சிக்கிட்ட பேசுகிறேன், அவர் எத்தனை சீட்டு தர்றாருங்கிறத பொறுத்து உன்னோட கொட்டேஷனை நான் ஏற்றுக்கிறதா இல்லையான்னு பார்த்துக்கிறேன் அப்படி தான் பார்த்தாரு. அப்போ இவங்க என்ன தெரியுமா, ஒரே நேரத்தில் ரொம்ப அர்ஜென்ட்டு, ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டு, இந்த 3 ஆஃபரில் யார் எந்த ஆஃபரை கொடுத்தாலும் உடனடியாக சேர்றது. இப்படி கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு 3 அரசியல் கட்சிக்கிட்ட பேரம் பேசிட்டு 3 அரசியல் கட்சிகளும் யோசிக்கிறதுக்குள்ள இவங்க வந்து டிமாண்ட் பண்ணது தான் இன்றைய கள அரசியலினுடைய யதார்த்தம். இதை அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொண்டு தான் எங்கிருந்தாலும் நீங்கள் இருங்க, இங்கே இனி இது தேவையில்லை, இந்த கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இதெல்லாம் பெரிய நகைச்சுவையினுடைய உச்சம் என்ன தெரியுமா, இந்த 3 கட்சிக்கிட்டையும் இவங்க பேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களும் கட்சி தலைமைக்கு தெரிய வருது. கட்சி தலைமைக்கு வந்து இவங்க பேரம் பேசுகிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னு திரு காளியம்மாள் அவர்களுக்கு, சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதையெல்லாம் தாண்டியும் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு நான் வர்றேன் அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரத்தை கரைத்து குடித்த ஒரு அணுகுமுறை அல்லது ஒரு நடிப்பினுடைய உச்சம்தான் தேவைப்படுகிறது. அதையும் செஞ்சவங்க சகோதரி காளியம்மாள். இதை தான் நான் பார்க்கணும். இப்போ நான் இரண்டாவது தலைப்பு சொன்னேன் இல்லையா, அரசியல்ல மதிப்பு கூட்டப்பட்ட வியாபாரத்தில் விலை போகாமல் இருக்கின்ற அரசியல்வாதிகளினுடைய பேச்சு அப்படின்னா அது இன்றைய இந்த பதிவில் இருந்த, அதாவது விகடனில் கொடுத்த காளியம்மா அவர்களினுடைய பேச்சை தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அரசியலில் மதிப்பு கூட்டப்பட்ட வியாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு லிட்டர் பால் என்ன விலை, பாலை தயிராக்கி தயிராக விற்றா என்ன விலை, தயிரை வந்து கடைஞ்சி வெண்ணெயாக்கி விற்றா என்ன விலை, வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கி விற்றா என்ன விலை அப்படின்னு பார்ப்போம் இல்லையா. இப்போ பார்த்தீங்களா, இதோடைய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி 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 வெண்ணெயாக்கி வெண்ணெயிலிருந்து நெய்யாக மாற்றி நெய்யை வந்து விற்கும் பொழுது கூடுதல் விலை கிடைக்கும். நீங்கள் 1 லிட்டர் பாலை விற்கிற அதே காசில் அதை தயிராக்கி அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை நெய்யாக்கி நீங்கள் உருக்கி விற்றீங்கன்னா கூடுதல் மதிப்பு கிடைக்கும். அதுபோல தான் இங்கே அரசியல் தளத்தில் ஒரு அரசியல் கட்சியில் வந்து சேர்றது, அந்த அரசியல் கட்சியினுடைய தலைமைக்கு நெருக்கமாக நடந்து கொள்வது போல தன்னை வந்து வெளிப்படுத்திக் கொள்வது, தன்னை முன்னிறுத்திக் கொள்வது, தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது, ஒரு தேர்தலில், 2 தேர்தலில், 3 4 தேர்தலில் நிற்பது, அதன் மூலமாக அந்த வெளிச்சம், அதாவது இந்த கட்சிக்கு கிடைக்க வேண்டிய வெளிச்சத்தை தன் மீது பாய்ச்சி கொள்வது, அப்புறம் பிறகு அதனுடைய மதிப்பு. இப்போ எப்படி பால் வந்து வெண்ணெயாக்கி விற்கிற மாதிரி மாநில ஒருங்கிணைப்பாளர் அறியப்பட்ட முகம், உலகம் முழுங்கிலும் அறியப்பட்ட முகம், சீமான் அவர்களினுடைய நம்பிக்கையான முகம் அப்படிங்கிற ஒரு உயரத்துக்கு வந்த பிறகு இதை விற்பனை பொருளாக மாற்றிடுறது. விற்பனை பொருள்னா என்ன? மார்க்கெட்டில் டிமாண்டு தான் பேசணும். மார்க்கெட்டில் டிமாண்டு பேசும் பொழுது நீங்கள் இந்த நெய்யுக்கு எவ்வளோ காசு கொடுக்குற, நீ 5 ரூபா கொடுக்குறியா, நீ 10 ரூபா கொடுக்குறியா, நீ 15 ரூபா கொடுக்குறியா அப்படின்னு கேட்குவாங்க இல்லையா? அது மாதிரியான அணுகுமுறை தான் இவங்க சகோதரி காளியம்மாள் அவர்களினுடைய அணுகுமுறையாக இருந்தது. இப்போ என்னென்னா, நெய், அதாவது இந்த நெய் விற்கிறோம் இல்லையா, நெய் விற்கும் பொழுது ஓவரா வயிறை உப்பி ஐயா 5 ரூபா நெய்யை வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறேங்கிற பேரில் இந்த நெய்யோட விலை வந்து 50 ரூபா தான், நீங்கள் இந்த 50 ரூபாய்க்கு வாங்குறதா இருந்தால் இதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது கடைசி வரலையும் அந்த நெய்யை வந்து அப்படியே வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் சகோதரி காளியம்மா அவர்கள் இந்த 3 கட்சிகளிலும் வைத்த டிமாண்டானது அப்படியே செத்து போயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அவங்க அந்த ஆஃபர் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் அது சைலண்டாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, என்னடா நம்மள்கிட்ட ஒரு கொஞ்சம் கௌரவம் பார்ப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து என்னடா நம்ம போய் கேட்கும் பொழுது இந்த அம்மா அப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு கௌரவம் பார்ப்பாங்க. அதே போல் விஜய் தரப்பு வந்து இவங்க என்ன அவ்வளோ அர்ஜென்ட்டாக அவங்கள உடனே கட்சியில் சேர்த்துக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் அவர் கௌரவம் பார்ப்பார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா செந்தில் பாலாஜியே சேர்த்துக்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம பெயிண்டர் ராஜீவ் காந்தியே சேர்த்துக்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம், காளியம்மா எவ்வளவு உதாசீனப்படுத்தி இருந்தாலும் அல்லது அவங்க உரையாடலை அவர்களுடைய அழைப்பை நிராகரித்திருந்தாலும் கூட ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதில் வந்து என்னென்னா நேரடியாக அங்கிட்டு போகாமல் எங்கிட்டு பண்ருட்டி வழியாக போனால் இன்னும் கூடுதல் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த பேட்டியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்வது என்னென்னா, அந்த 2 கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்ட பிறகு இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விமர்சித்து தான் ஆகணும். ஏன்னா அந்த பேட்டியில் வந்து அவங்கள மட்டும் விமர்சிக்காமல் விட்டுட்டா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போக போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால அவர்களையும் விமர்சித்து தான் ஆகணும். இந்த வாய்ப்புகள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஐக்கியமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாட்டினாலும் என்ன நடக்கும்னா, நாம ஒரு சமூக ஆர்வலர், இப்போ இந்த விகடன், புதிய தலைமுறை இது போன்ற ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் 2-3 பேட்டியை எடுத்து போட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து சொல்கிற மாதிரியே காலத்தை கடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியாக தான் அதில் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசியதில் ரெண்டுமே உண்மை. இவர்கள் கள அரசியலினுடைய யதார்த்தமாக திரு காளியம்மாள் அவர்கள் ஒரு கட்சிக்குள் இருந்து கொண்டே 3 கட்சிக்குள்ள பேசுகிற பேரம் பேசுகின்ற அந்த கள அரசியல் வந்து யதார்த்தமான ஒன்று. இது வந்து அரசியல் தளத்தில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு நினைக்கிற அவருடைய சிந்தனையை அண்ணன் சீமான் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை அந்த கள அரசியல் யதார்த்தம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தெரியவில்லை என்று சகோதரி காளியம்மாள் அவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே போல விஜய் அவர்களுக்கு வந்து வேகம் குறைவு அப்படின்னு சொன்னா போய் நின்னோடனே காளியம்மான்னு உடனே வந்து கட்சியில சேர்த்து மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்து நாகப்பட்டினத்துக்கு நீங்க தான் வேட்பாளர்னு சொல்லி ஒரு பல கோடிகளை கையில் கொடுத்து நீங்கள் தான் மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லி உடனே பொறுப்பை அங்கீகரித்து அறிவிச்சு விட்டுருப்பாங்க விஜய் அப்படின்னு சகோதரி காளியம்மாள் அவர்கள் நினைச்சிருக்கலாம். அவர் வந்து அவருக்காக முடிவெடுக்க முடியாது. அவர் வந்து 3 பேரை வச்சு ஆலோசனை பண்ணி தான் முடிவு எடுக்கணும். அந்த முடிவில் வந்து தாமதம் ஏற்பட்டதுனால அரசியலில் திரு விஜய் அவர்களுக்கு வேகம் குறைவு அப்படின்னு காளியம்மாள் அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனாலும் காளியம்மாள் அவர்களுடைய அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது வந்து அரசியல் தளத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களின் விற்பனை போல தனது பெயரை, தனது இடத்தை ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு அந்த அரசியல் கட்சியினருடைய உழைப்பை உறிஞ்சி அதில் அப்படியே கொண்டுட்டு வந்து புகழ் வெளிச்சத்தை அல்லது பார்வைகளை தன் மீது பட வைத்து கொண்டு, பார்த்தீங்களா காளியம்மா எவ்வளோ பெரிய ஆள், இப்போ யாராச்சும் என்னை வந்து அரசியல் கட்சியில் நீங்கள் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? உங்கள் கட்சியில் சேரணும்னா இந்த இவ்வளோ டிமாண்டு, உங்கள் கட்சியில் சேரணும்னா இத்தனை கோடி இந்த சீட்டு, உங்கள் கட்சியில் சேரணும், இந்த விற்பனை பொருளாக தனது அரசியல் களத்தை மாற்றிக்கொண்டார் என்பதை பதிவு செய்து, இதில் வந்து நம்ம அவர்களை விமர்சிக்கணும், காளியம்மாள் அவர்களை விமர்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நோக்கம் இல்லை. அவங்க வந்து இப்போ செந்தில் பாலாஜி வந்து பல கட்சியில் இருந்தாருங்க. செந்தில் பாலாஜி இல்லாத கட்சி இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பல கட்சியில் இருந்த செந்தில் பாலாஜி எந்த கட்சிக்கு போனாலும் இன்னொரு கட்சி தான் இருந்த பழைய கட்சியை வந்து ரொம்ப ரெகுலராக விமர்சிக்க மாட்டாப்புல. அவர் அமமுகவில் இருந்திருக்கிறாப்புல, தேமுதிகவில் இருந்திருக்கிறாப்புல, அதிமுகவில் இருந்திருக்கிறாப்புல, இப்போ திமுகவில் இருந்திருக்கிறாப்புல. இப்போ திமுகவில் இருந்த போதும் கூட தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை அங்கே சுருட்டுறது, கமிஷன் கொடுக்கறது, கமிஷன் எடுக்கிறது, இந்த வேலைகளில் பிஸியாக இருப்பார் ஒழிஞ்சு இந்த நான் தான் ஏற்கனவே இருந்த கட்சிகள் குறித்து பெருசாக விமர்சனத்தெல்லாம் வைக்க மாட்டாப்புல. அதே போல சகோதரி காளியம்மாள் அவர்கள் வந்து போய் ஒரு கட்சியில் தன்னை வளர்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தால் பல பிரச்சனை இல்லை. இதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. முதல் பேட்டியே சீமான் அவர்களுக்கு கள அரசியல் யதார்த்தம் புரியவில்லை என்றால் நீங்கள் இதுவரையிலையும் இந்த கட்சியின் பெயரை சொல்லி தான் வேட்பாளர், நான் கள பொறுப்பாளர், எனக்கு பயணம் செய்ய காசு இல்லை, நான் பஸ்ஸில் தான் போக வேண்டியது இருக்குது, கார் வாங்க காசு வேணும், இப்படியெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு ஒரு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டீங்க இல்லையா? இதையெல்லாம் கேட்டு கேட்காம கண்டும் காணாமல் விட்டதுனால அந்த கள அரசியல் யதார்த்தம் புரியவில்லையோ என்ற ஒரு கேள்வி நமக்கு வந்தது. அதனால தான் அந்த காணொலி, அந்த பேட்டிக்கு ஒரு பதிவாக இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இதில் வந்து அவங்க சொன்ன உண்மை இப்படி தான் பார்க்கணும். வாலிபர் வெட்டுக்கொலை என்பதை நாம் பார்க்கும் விதத்தில் இருக்கிறது என்பது போல காளியம்மாள் அவர்கள் சொல்லுகின்ற உண்மை அவருடைய சுயநலம் சார்ந்து இவர்கள் எடுக்க மறந்த முடிவுகள் குறித்து பேசுகிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.